விரிவான செய்திகள். ஓடும் தொடர்வண்டியில் இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்பட்ட இளைஞரின் புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் இருந்து தொடர்வண்டி காவல்துறை திடீரென நீக்கியுள்ளது. கேரளாவின் பாலக்காட்டில் இருந்து சென்னை வந்த விரைவு தொடர்வண்டியில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் பணிபுரியும் கரூரை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் பயணம் செய்துள்ளார். ஓடும் தொடர்வண்டியில் பெண் மென்பொறியாளரிடம் இருந்து கைபேசியை பிடுங்கிக் கொண்டு அவரை கழிவறையில் தள்ளி கதவை மூடி பாலியல் வன்கொடுமை செய்த நபர் ஒருவர் பின்னர் அங்கிருந்து தப்பி சென்றார். தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து அந்த பெண் தொடர்வண்டி காவல்துறையில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கில் ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிந்த தொடர்வண்டி காவல்துறையினர் இதுகுறித்து வெளியில் தகவல் தெரிவிக்காமல் கமுக்கமாக விசாரணை நடத்தி வந்தனர். பெண் மென்பொறியாளருக்கு மருத்துவ பரிசோதனை செய்த தொடர்வண்டி காவல்துறையினர் தொடர்வண்டியில் முன்பதிவு செய்து பயணம் செய்தவர்களின் விவரங்களை பெற்று அதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் நபரின் புகைப்படத்தை தொடர்வண்டி காவல்துறை சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்தது. அவரை பற்றிய தகவல் தெரிவிப்பவர்களுக்கு தக்க வெகுமதி வழங்கப்படும் எனவும் அறிவித்தது. ஆனால் திடீரென அந்த நபரின் புகைப்படம் நீக்கப்பட்டிருப்பது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது.